வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். துலாம் லக்கணம். இந்த துலாம் லக்கணத்திற்கு யோகம் அவயோகங்களை தரக்கூடிய கிரகங்கள் யாவை? துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்கள் எந்த மாதிரியான ஒரு குணாதிசயம் பெற்றிருப்பார்கள்? இந்த லக்கணத்திற்கே உரிய சில சூட்சமமான விஷயங்களை பற்றியும் இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மற்ற ராசிகளை விட ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசமான ஒரு குணம் இருக்கும். அது என்ன குணம் என்றால், எந்த பொருளை பார்த்தாலும் அவர்களால் எடை போட முடியும். அதாவது 1 கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதை பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க, இது 1 கிலோ இருக்காது, 3/4 கிலோ தான் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இப்படி பார்த்த உடனே எடை போட முடியும். அது பொருட்களை மட்டுமல்ல, மனிதர்களையும் துல்லியமாக எடை போடுகின்ற ஒரு ஆற்றல் இவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். மற்ற ராசிக்காரர்களுக்கு இவர்கள் அளவு எடை போடுவது சற்று சிரமமாகத்தான் இருக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, பொண்ணு பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களை கூட்டிகிட்டு போனால் அது கரெக்டாக முடிவு பண்ணிடுவாங்க. இந்த பொண்ணு இப்படி தான் இருப்பா, இல்லை இந்த பையன் இப்படி தான் இருப்பான், இந்த பையனோட குணம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சரியாக அவங்களால கணக்கு போட முடியும். மற்றவர்கள் கணிப்பதை விட இவர்களுக்கு இந்த எடை போடுகின்ற விஷயம் என்பது இயல்பாகவே இருக்கும். ஒரு வேலை செய்கிறப்போ அதை விடாமல் செஞ்சு செஞ்சு அதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த விஷயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக விடாமுயற்சி கொண்டவர்கள் இந்த துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்கள். அந்த விஷயத்தை எப்படி கொண்டு போனால் சரியாக நம்ம முடிக்க முடியும், இப்படி முடித்தா என்ன வேலை நடக்கும், இப்படி திட்டமிடுதல் அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு இருக்கும். அதனால் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதை விடாமல், அது தோல்வி அடைந்தாலும் அந்த விஷயத்தை விடாமல் துரத்தி துரத்தி அந்த விஷயத்தில் வெற்றி பெறுகின்ற ஒரு விடாமுயற்சி கொண்டவர்கள் இந்த துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்கள். ஒரு சிலருக்கு சில விஷயங்களை மறைச்சி பேச தெரியும். கொஞ்சம் ஒளிச்சி மறைச்சி மற்றவங்க கிட்ட அதை பேசுவாங்க. நேரடியாக விஷயத்துக்கு வரவும் மாட்டாங்க, சொல்கிற விஷயத்தை முழுமையாகவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்கள் நெற்றியில் அடித்த மாதிரி அப்படியே உண்மையை அப்படியே சொல்லுவாங்க. அதனால் என்ன பின் விளைவுகள் வரும் என்பதை கூட யோசிக்காமல் மனசில் இருக்கிறத நேரடியாக தைரியமாக பேசக்கூடிய ஒரு லக்கணம் என்பது இந்த துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்லி தரவே வேண்டாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. என்ன நினைக்கிறாங்களோ அதை பேசிடுவாங்க.
இவர்கள் மற்றவர்களை வளர்த்து விடுவார்கள். அதாவது கூட வேலை செய்பவர்கள், இப்போ அவங்க கிட்டேருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டா அவங்க வந்து அவங்கள செய்யட்டும், அவங்க வளரட்டும், அவங்க மேலே வரட்டுன்றதுக்காக கொஞ்சம் சகிச்சு ஓகே நீங்கள் செய்யுங்க அப்படின்ற மாதிரி வளர்த்து விடுவார்கள். சில மேலதிகாரிகள் என்ன செய்வார்கள் என்றால், தன்னிடம் கீழே பணிபுரிகின்ற மற்றவர்கள் வளரக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். அந்த மாதிரி இந்த துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்க தெரியாது. தனக்கு கீழே இருக்கின்றவர்கள் மேலே வர வேண்டும், அவர்கள் உயரட்டும் என்று விட்டு கொடுத்து போகின்ற ஒரு நல்ல தன்மை, ஒரு நல்ல ஒரு மனித நேயம் இவர்களுக்கு உண்டு. இந்த துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்கள் என்ன விஷயத்தை வந்து மாற்றிக்கணும்? இவ்வளோ நல்ல விஷயங்கள் அவங்க கிட்ட இருக்கு, என்ன விஷயத்தை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னா, கோபம் வருகின்ற பொழுது என்ன பேசுகிறோம், நமக்கு முன்னாடி இருக்கவங்கள பார்த்து நம்ம என்ன வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறோன்றத யோசித்து அதை சரியாக நம்ம வந்து செயல்படுத்தணும். கோபம் வரும்போது தாட் போட்டுன்னு என்ன வேணாலும் சொல்லிடுறது. அவங்க கஷ்டப்படுவாங்களே, இந்த வார்த்தையை சொல்கிறோமே, இதுக்கு வந்து ஒரு வரைமுறை இருக்கின்றதே என்பதை யோசிக்காமல் மடமடன்னு என்னென்ன கோவத்தில் என்னென்ன வார்த்தைகள்லாம் வருமோ அதெல்லாம் சொல்லிடுறது. இந்த வார்த்தைகளை நம்ம தான் பேசணுமான்றது கூட அவங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். அந்த அளவுக்கு கோபம் வருகின்ற பொழுது என்ன வார்த்தை பேசுகின்றோம் என்ற அளவு இவர்களுக்கு கிடையவே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை துலாம் லக்கணத்தில் இருப்பவர்கள் நிச்சயமாக மாற்றிக்கொள்வது பல விதத்தில் பலருக்கும் நன்மை செய்யும். இப்போ லக்கணத்திலேயே புதன் நின்றால் நல்ல ஒரு படிப்பறிவு இருக்கும், நல்லா படிப்பாங்க, நிறைய படிப்பாங்க, பேருக்கு பின்னாடி நிறைய பட்டம் போட்டுட்டே போகிற அளவுக்கு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதே வந்து குரு நின்றால், லக்கணத்தில் குரு நின்றால் மிகவும் தைரியம் உள்ளவராக இருப்பார்கள். எப்படிப்பட்ட ஒரு எதிராளியாக இருந்தாலும் அவரை மடக்குகின்ற ஒரு ஆற்றல் இந்த லக்கணத்தில் குரு நின்றால், துலாம் லக்கணத்தில் குரு நின்றால் அவர்களுக்கு இந்த எதிராளியை மடக்குகின்ற ஒரு தன்மை, அந்த ஆற்றல் வந்து மிக அதிகமாக இருக்கும். லக்கணத்தில் சூரியன் நின்றால் மிக அதிக அளவில் கடன் இருக்கும், வறுமை இருக்கும். ஏனென்றால் ஏதாவது ஒரு பண தட்டுப்பாடு என்பது இந்த லக்கணத்தில் சூரியன் நிற்கின்ற பொழுது அவர்களுக்கு ஏற்படும். இதே லக்கணத்தில் சந்திரன் நின்றால், அதாவது துலாம் லக்கணம் துலாம் ராசி இரண்டுமே துலாமாக அமைந்தவர்களுக்கு லக்கணத்தில் சந்திரன் இருக்கும். இவர்களுக்கு பிறந்ததிலிருந்து நல்ல வசதியான ஒரு வாழ்வு, பண தட்டுப்பாடு என்பது என்னன்னு தெரியாது. இந்த ரெண்டுமே துலாமா இருக்கவங்களுக்கு. ஆனால் ஏதாவது ஒரு வியாதி இருக்கும்.
இன்னைக்கு ஒரு மருந்து சாப்பிட்டா நாளைக்கு அந்த வியாதி போயிடுச்சுன்றது இவங்களுக்கு இருக்காது. எப்போவுமே ஏதாவது ஒரு வியாதிங்கிறது இந்த துலாம் லக்கணத்தில் சந்திரன் நிற்பவர்களுக்கு ஏற்படும். குடும்பத்தை காப்பாற்றி அது ஒரு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு பாடுபடுகின்றவர்கள் இந்த லக்கணத்தில் சந்திரன் நிற்கின்ற துலாம் லக்கணக்காரர்கள் நிச்சயமாக செய்வாங்க. எப்படியாவது இந்த குடும்பத்தை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவார்கள். குடும்பத்தை விட்டுட்டு போக மாட்டாங்க. லக்கணத்தில் சுக்கிரன் என்றால் அவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு, அரசியலால் ஏதாவது ஒரு நன்மை, இப்படி அரசாங்க செல்வாக்கு, இப்படி அரசியல் மூலமாக அரசாங்கத்தின் மூலமாக அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, வசதி இதெல்லாமே கிடைக்கும். துலாம் லக்கணத்தில் சனி நின்றால் அந்த ஜாதகர் தலைவர் என்ற ஒரு பதவி, பட்டம் இருக்கும். அது எந்த விஷயத்திலாவது ஒரு சின்ன ஒரு குழுவாக இருக்கலாம். அந்த குழுவில் ஒரு 10 பேர் இருப்பாங்க. ஆனால் அதுக்கு தலைவர் யார் என்றால் இந்த ஜாதகராக இருப்பார். இப்படி ஏதா ஒரு விஷயத்தில் தலைவர் என்ற ஒரு பதவி அவங்களுக்கு இருக்கும். முக்கியமான விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய அதிகாரியாக அவர்கள் பொறுப்பேற்று சில விஷயங்களை செய்வாங்க. இதெல்லாம் லக்கணத்தில் சனி நின்ற துலாம் லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு அமையும். துலாம் லக்கணத்தில் ராகு நிற்பவர்களுக்கு அவங்களை பார்த்த உடனே எல்லாரும் கொஞ்சம் ஒரு 2 அடி தள்ளி நின்றுவாங்க. கிட்ட நின்று அவங்க கிட்ட ஈஸியாக பேசுறதுக்கு அவங்க மற்றவங்களால முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த ராகு நிற்பவர்களை பார்த்த உடனே கொஞ்சம் கிட்ட வர்றதுக்கு மற்றவர்கள் யோசிப்பார்கள். துலாம் லக்கணத்தில் கேது நின்றால் எந்த விஷயத்திலும் அவர்களுக்கு பணம் விரயம் ஜாஸ்தியாக இருக்கும். கட்டுக்கடங்காத ஒரு செலவினங்கள் எப்பொழுதும் ஏற்படும். என்ன மாதிரி ஒரு சிக்கனமாக செலவு செய்யலான்னு யோசித்தாலும் அவங்க செலவு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இப்படி யோசிக்கவே இல்லையே, ஆனால் செலவு மட்டும் அதிகமாக இருக்கேன்ற மாதிரி அவங்களுடைய செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். துலாம் லக்னத்திற்கு முக்கியமான ஆதிபத்தியம் வாங்கிய கிரகங்களை பற்றி பார்க்கலாம். இப்போ லக்னாதிபதியும் சுக்கிரன் தான், அவரே 8ஆம் இடத்திற்கும் அதிபதி. 2 ஆதிபத்தியங்கள் சுக்கிரனுக்கு உண்டு. லக்கணம் என்பது உயிர். அப்படிப்பட்ட உயிர் ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரனே 8ஆம் இடத்திற்கும், அதாவது மாரகம், ஆயுள், இந்த விஷயங்களை குறிக்கின்ற 8ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வந்து விடுகின்றார். அதனால் என்ன ஒரு பிரச்சனை ஏற்படும் என்றால் ஒழுக்கம், சுய ஒழுக்கம். இந்த விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சுய ஒழுக்கம் என்பது உங்கள் வாழ்வில் இல்லை என்றால் உங்களுக்கு நீங்களே யமனாக மாறி விடுவீர்கள்.
அதுதான் இந்த சுக்கிரன் லக்கணத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் அதிபதி என்பதால் தன் கையே தனக்குதவி என்பது போய் தன் கையாலே தனக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த லக்கணக்காரர்களுக்கு மிக அதிகம் உண்டு. கெட்ட சகவாசம், கெட்ட பழக்க வழக்கங்கள், இந்த விஷயங்களை துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்கள் தள்ளி வைக்க வேண்டும். கெட்ட சகவாசம் உள்ளவர்களை நீங்கள் சேர்த்தீங்கன்னா நீங்களும் கெட்டு போயிடுவீங்க. அது உங்களுக்கு ஆயுள் பாதிப்பை தந்துவிடும். சில பேர் நிறைய தண்ணி அடிப்பாங்க, அதாவது குடிப்பழக்கம் நிறையா இருக்கும். ஆனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு உடல் அளவில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஆயுள் பாதிப்பை தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உங்களுக்கு தரும். ஆனால் உங்கள் கூட இருக்கிற உன்னுடைய நண்பர் நிறைய குடிப்பார், ஆனால் அவருக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இது இந்த துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு உயிர் கண்டத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். சுக்கிரனே இருப்பதால் உங்களுடைய உயிர் உங்கள் கையில் என்பதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது இந்த துலாம் லக்கணத்திற்கு முக்கியமான ஒரு கிரகம் குரு. குரு பார்க்க கோடி புண்ணியம். குருவுடன் பார்வை இருந்தால்தான் பரிகாரமே ஒருவருக்கு பலிதமாகும், நடக்கும். இப்படி நிறைய விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த துலாம் லக்கணத்திற்கு குரு பகவான் தான் எதிரி. ஏனென்றால் 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியானவர் குரு. 3ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், 6ஆம் இடம் என்பது சத்ரு ரோகஸ்தானம். சத்ரு என்றால் பகைவர், ரோகம் என்றால் வியாதி. இந்த இரண்டுக்கும் அவர்தான் அதிபதி. அதனால் எப்படி பார்த்தாலும் குருவின் பார்வை உங்களை பொறுத்தவரையில் ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு தராது. ஆனால் இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் குருவும் சுக்கிரனும் எந்த ஒரு வகையிலாவது சேர்ந்திருந்தால், ஒன்று பரிவர்த்தனையாகவோ, அதாவது தங்களுடைய வீட்டை மாற்றிக்கொண்டால் அது பரிவர்த்தனை, அப்படி இருந்தாலும், அப்படி இல்லை என்றால் குருவும் சுக்கிரனும் ஒருவரை ஒருவர் ஏழாவது பார்வையாக பார்த்து கொண்டாலும், குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரே ராசியில் இருந்தாலும் இவர்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் கிரக யுத்தம், ஒருவரை ஒருவர் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை தரக்கூடிய ஒரு இணைவு தான் இந்த குரு சுக்கிர இணைவு. ஆனால் துலாம் லக்கணத்திற்கு அப்படி கிடையாது. குருவினுடைய ஒரு பாதிப்புகளை சுக்கிரன் சேர்ந்து நின்றால் அது நிச்சயமாக குறைத்து விடும். இந்த லக்கணக்காரர்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு இணைவு குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருப்பது.
துலாம் லக்னத்திற்கு பாதகத்தை செய்யக்கூடிய பாதகாதிபதி யார் என்றால் சூரியன். இந்த சூரியன் எங்கு நின்றாலும் ஒரு பாதகத்தை செய்து விடுவார். பாதகம் என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு கிரகம் என்ற அர்த்தம். சிம்ம ராசி என்பது துலாம் லக்னத்திற்கு லாபஸ்தானம். இந்த சிம்மத்தில் ஒரு கிரகம் வந்து நின்றால் லாபத்தை தராது, பிரச்சனையை தான் தரும். அதனால் துலாம் லக்னத்தை பொறுத்தவரையில் எந்த கிரகம் வந்து சிம்மத்தில் போய் நிற்கின்றதோ, அது வக்கரம் பெற்று இருந்தாலும் சரி, நேர்கதியில் செல்கின்ற கிரகமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக பின்விளைவை தரும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை துலாம் லக்னத்திற்கு. மூத்த உடன்பிறப்பாக சூரியனை இந்த லக்கணக்காரர்களுக்கு அமைவதால் இந்த ஜாதகர் வளர வளர அண்ணனா இருந்தாலும் சரி, அக்காவா இருந்தாலும் சரி, அவங்களோட ஏதோ ஒரு வகையில் ஒரு பகை, பிரச்சனை, ஒரு காலத்திற்கு அப்புறம் தொடர்பே இல்லாத ஒரு நிலை இந்த ஜாதகக்காரர்களுக்கு ஏற்படும். புதன் கிரகம் 9 மற்றும் 12ஆம் இடத்திற்குரிய ஆதிபத்தியம் வாங்கிய கிரகம் புதன். துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு படுத்தவுடன் தூக்கம் வந்துவிடும். அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் கிடைச்சா கூட டக்குன்னு கண்ணை மூடி தூங்கிடுவாங்க. இந்த துலாம் லக்னத்தை பொறுத்தவரை புதன் எந்த இடத்தில் நின்றாலும் அவர்களுக்கு நன்மை செய்கின்ற ஒரு கிரகமாகவே இருக்கின்றார். முக்கியமாக 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 6 இடங்களில் புதன் ஒருவருக்கு இருந்தால் மிக நல்ல பலன்களை, உத்தமமான பலன்களை தருவார். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சந்திரன். இவர் 10ஆம் இடத்திற்கு மட்டும்தான் ஆதிபத்தியம் வாங்கிய கிரகம். இந்த சந்திரன் சுக்கிரனுக்கு ஒரு எதிரான ஒரு கிரகம். உங்கள் லக்னாதிபதிக்கு எதிரான கிரகமாக சந்திரன் நிற்பதால் தொழிலில் எதிர்பார்த்தபடி ஒரு பெரிய முன்னேற்றமான ஒரு நிலையை உங்களால் அடைய முடியாது. எதிலுமே சிரமப்பட்டு தான் நீங்கள் ஒரு விஷயத்திலிருந்தே, முக்கியமாக தொழில் விஷயத்தில் நீங்கள் ஒரு வளர்ச்சியை பெற முடியும். எளிதாக கிடைக்காது. தொழில் செய்கின்ற பொழுது அதில் பல்வேறு முட்டுக்கட்டைகள் ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா லாபம் என்பது சூரியன். அவரும் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அசுபத்தன்மையை தரக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பதால் லாபத்தையும் எதிர்பார்க்க முடியாது, தொழில் ஒரு வளர்ச்சியும் எதிர்பார்க்க இயலாத ஒரு நிலைதான் இந்த துலாம் லக்கணத்தை பொறுத்தவரையில் இருக்கின்றது. இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். இரண்டு ஆதிபத்தியங்கள் வாங்கியிருக்கின்றார். இந்த செவ்வாய் சுக்கிரனுக்கு ஒரு சமமான கிரகம். அதனால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகள் குடும்பத்திலோ திருமண வாழ்விலோ இவர்களுக்கு ஏற்படாது. முக்கியமாக இந்த திருமண வாழ்வில் என்ன பெரிய ஒரு பிரச்சனை வரும் என்றால் கணவன் மனைவிக்குள் ஏற்படுகின்ற வாக்குவாதங்கள், பேச்சு, அந்த பேச்சு விஷயத்துல தான் பிரச்சனை வருமே தவிர்த்து அது மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்காது. ஏனென்றால் செவ்வாய் சுக்கிரனுக்கு ஒரு சமமான கிரகம் என்ற நிலையில் இருப்பதால் மிகப்பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் இந்த திருமண வாழ்வோ அல்லது குடும்பமோ அவர்களுக்கு ஏற்படுத்தாது. தாண்டவ மாலை என்ற ஜோதிட நூலில் இந்த சுக்கிர லக்கணத்திற்கு, அதாவது துலாம் லக்கணத்திற்கு செவ்வாய் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைந்திருந்தாலும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தராது, நன்மையே செய்யும் என்று குறிப்பிட்டிருக்கின்றது. 4ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடம், இந்த இரண்டு இடத்திற்கும் சனியே அதிபதி. இந்த துலாம் லக்கணத்தை பொறுத்தவரையில் ராஜ கிரகம் எதுவென்றால் அது சனிதான். இந்த சனிதான் இந்த லக்கணத்திற்கே வாரி வழங்குகின்ற ஒரு நன்மைகளை வாரி வழங்குகின்ற ஒரு வள்ளலாக இருப்பார். ஆனாலும் இந்த சனியால் பல சங்கடங்களும் ஏற்படும். ஏனென்றால் துலாம் லக்கணத்திற்கு மகா பாதகத்தை செய்யக்கூடிய மகா பாதகாதிபதி யார் என்றால் சனி பகவானே. ராகுவை போல 1000 மடங்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான் இந்த துலாம் லக்கணத்திற்கு. ஆனால் அனைவரும் சொல்வது சனி ரொம்ப நல்லவர், நல்ல விஷயத்தை இந்த லக்கணக்காரர்களுக்கு தருவார்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நடக்காது. ஏன் நடக்காது? சனி மகா பாதகத்தை செய்கின்ற ஒரு கிரகம். அதனால் வாரி வழங்குகின்ற விஷயத்தை பொறுத்தவரையில் நல்ல விஷயத்தை வாரி வழங்குவாரா அல்லது கெட்ட விஷயத்தை வாரி தரப்போகின்றாரா என்பது இந்த சனி பகவான் எங்கு நிற்கின்றார் என்பதை பொறுத்துதான் அமையும். இந்த லக்கணத்தை பொறுத்தவரையில் சனி நீசம் பெற்று இருந்தாலோ அல்லது வக்ர நிலையில் இருந்தாலும் பல நல்ல விஷயங்களை இந்த ஜாதகருக்கு தருவார். இதுவரைக்கும் துலாம் லக்கணத்திற்கு யோக அவயோகம் எந்த கிரகங்கள் செய்யும் என்பதை பற்றி விரிவாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.